அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபமாக அதாவது இரண்டு மூன்று நாட்களுக்கு நாட்களாகவே நம்ம சமூக வலைதளங்களில் kanyakumari மாவட்டத்தை சேர்ந்த ஒரு காவலர், போக்குவரத்து காவலர் தன்னுடைய பணி நிறைவு நாள், அதாவது ரிட்டையர்மெண்ட் டேட்டில் தான் பணியாற்றிய அந்த காவல் அலுவலகத்திலிருந்து தன்னுடைய வீடு வரைக்கும் பதிமூன்று கிலோமீட்டர் சாலை மார்க்கமாக காலில் காலணியோ எதுவும் இல்லாமல், ஒரு செருப்பு ஷூ எதுவும் இல்லாமல் சாலை மார்க்கமாக தன்னோட வீடு வரைக்கும் ஓடியே ஓடியே போய் சேர்ந்திருக்காரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் அதை வந்து அதுக்கான ஒரு விழி விழிப்புணர்வாக தான் நான் இந்த வந்து இதை நான் செய்கிறேன். நான் ஓடியே என்னுடைய வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன். பொதுவாக ஒரு அரசு அலுவலர் ஒருத்தர் வந்து பணி ஓய்வுல வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னா, சக பணியாளர்கள் எல்லாருமே ஒரு ஒரு வாகனத்தில், அரசு வாகனத்திலேயே அவருக்கு வீட்டுக்கு கொண்டு போய் அவருக்கு மாலை மரியாதைகள்லாம் செலுத்தி அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி வீட்டு வரைக்கும் வழி அனுப்புவாங்க. ஆனால் இவர் இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு புதுவிதமான ஒரு முயற்சியை அவர் செஞ்சிருக்காரு. அதாவது போதைப் பொருளுக்கு எதிர்ப்பான ஒரு விழிப்புணர்வாக தன்னுடைய பணி நிறைவு நாளை அமைச்சிருக்காரு. இவர் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த காவலருடைய பெயர் வந்து பாலகிருஷ்ணன் அப்படின்னு. இவருடைய ஊர் எங்கே அப்படின்னா, kanyakumari மாவட்டம் kanyakumari பகுதியில் இருக்கக்கூடிய புவியூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சார்ந்தவர். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவர் சாலையிலிருந்து போக்குவரத்து சீர் செய்கிறதெல்லாம் நான் பல இடங்கள்ல நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். ஆனால் இவர்கிட்ட நேரடியாக எனக்கு பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. களியங்காடு அப்படிங்கிற, அதாவது ஒரு பிரபலமான ஒரு மருத்துவமனை எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஜங்ஷன், கல்லூரிகள்லாம் இருக்கக்கூடிய பகுதி களியங்காடு. அந்த முக்கில் அதிக போக்குவரத்துகள், கனரக வாகனங்கள்லாம் அதிக வரனால போக்குவரத்து மிகுந்த பகுதி. அந்த இடத்துல இவரை பணி நியமனம் செய்திருக்காங்க. இரவு ஒரு எட்டு மணிக்கு இவர் பணி முடிகிற வரைக்கும் நான் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் அவர் பக்கத்துலேயே காவல் இருந்து, ஐயா உங்ககிட்ட ஒரு இரண்டு நிமிடம் பேசணும் அப்படின்னு சொல்லி, நீங்கள் உங்களோட பேர் என்ன, நீங்கள் எந்த இடத்த சார்ந்தவங்க, எவ்வளோ வருஷமாக அந்த காவல்துறையில் இருக்கீங்க, இப்படி உங்களை மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக, அதாவது விருப்பமாக அந்த வேலையை வாங்குகிற சம்பளத்துக்கு அதிகமாகவே, வாங்குகிற சம்பளத்துக்கு அதிகமான வேலையை சுறுசுறுப்பாக, நேர்மையாக, மகிழ்ச்சியாக செய்கிறது யாரையுமே நான் பார்த்ததில்லை. பார்த்துக்கோங்க, உண்மையிலேயே உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. உங்கள் வயசுக்கு நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு ஆன வேலையை நீங்கள் அழகாக செய்கிறீங்க. உங்களை மாதிரி எல்லாருமே இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை நன்றியும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி இது பண்ணிட்டேன். அப்போ அவர் அவருடைய வீட்டு வறுமை, குடும்பத்துடைய நிலவரத்தை அவர் சொல்கிறாரு. எங்கள் எங்களுடைய வீட்டில் உள்ளவங்களும் இன்று வரைக்கும் அந்த ஓலை முடைகிறது, அதாவது தென்னம் கீற்று முடை நீர் முடைஞ்சு கொடுக்குறதா இருக்கட்டும், முறுக்கு சுட்டு த முறுக்கு அரிசியில் மாவு ரெடி பண்ணி முறுக்கு செஞ்சு கொடுக்குறதான தொழில் வரைக்கும் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அதனால் கடுமையான வறுமையான உழைக்கும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறது அவர் தெரியப்படுத்தியிருந்தார். இன்றைக்கி வரைக்கும் அவர்கிட்ட பேசியிருந்து எனக்கு அந்த நினைவுகள் இன்றைக்கி ஞாபகம் வருது. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்குங்க. மேலும் உண்மையிலே நான் நினச்சேன், இவ்வளவு நேர்மையான ஒரு அதிகாரி யாருமே கண்டுக்கிடலையே அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக அவர் பணி நிறைவு நாளில் ஒரு உண்மையிலேயே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாரு. வாழ்த்துக்கள். அவரை மாதிரி அத்தனை அதிகாரிகளும் தான் வாங்குகிற நம்ம